இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பெடிக்யூர். அழகுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க, அது ரொம்ப தப்பு. அதாவது பெடிக்யூர்ன்றது நம்ம ஹெல்த்துக்கு சம்மந்தப்பட்டது. அது பிளட் சர்க்குலேஷன்ஸ் உங்களுக்கு வந்து எப்பயுமே நல்ல சீரான ஒரு பிளட் சர்க்குலேஷன் வரும்போது பாடியிலையும் அது நல்லாயிருக்கும். உங்களுக்கு கால், இன்றைக்கி எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை என்னென்னா கால் வலி தான். ஸோ அந்த கால் வலி எல்லாமே இந்த பெடிக்யூர் பண்ணும்போது நல்ல மசாஜ் கொடுத்து அவங்க அந்த காலை பண்ணும்போது உங்களுக்கே தெரியும் அதோட இது எப்படி ரிசல்ட் எப்படி இருக்கும்ன்ட்டு. மந்த்லி ஒன்ஸ் ஒரு பெடிக்யூர் மட்டும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேறு எந்த ட்ரீட்மெண்ட்டுமே உங்களுக்கு தேவை கிடையாது காலுக்கு. ஸோ அந்த நகத்தை வந்து க்ளீன் பண்ணி அதை வந்து ஷேப் பண்ணி அதுக்கு நெயில் பாலிஷு, நெயில் ஆர்ட்ஸு அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. பெடிக்யூர் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி மெனிக்யூரும் முக்கியம். ராணி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீதேவி. லாஸ்ட் எபிசோட் பார்த்தோம் நம்ம ஒரு நல்ல ஒரு ஸ்டைலிங்கான ஒரு ஹேர் கட் வீடியோஸு. ஸோ அதோட கண்டினியூஷனாக நம்ம நிறைய வீடியோஸ் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா hair treatment, hair spa அந்த மாதிரி நிறைய இது இருக்குது. ஒரு ட்ரை ஹேருக்கு அந்த மாதிரி நிறைய கண்டென்ட் இருக்குது நம்மக்கிட்ட. பட்டு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பெடிக்யூர். பெடிக்யூர்ன்றது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எல்லோரும் வந்து அது அழகுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க, அது ரொம்ப தப்பு. அதாவது பெடிக்யூர்ன்றது நம்ம ஹெல்த்துக்கு சம்மந்தப்பட்டது. அது ஒரு ஹெல்த்து நல்லா இருக்குன்னா கால் பாதமும் நல்லா இருக்கணும். அந்த கால் பாதம் எவ்வளோ நல்லா இருக்கோ அதுதான் நம்மளோட ஹெல்த்து நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்போது நீங்கள் பெடிக்யூர் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன நன்மைகள் வருதுன்னா, உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த வெடிப்புகள்லேருந்து தான் கிருமிகளே உடம்புல போகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வெடிப்புகள் இருக்கிறதுக்கு நீங்கள் பெடிக்யூர் ஒரு மந்த்லி ஒன்ஸ் ரெகுலராக பண்ணிங்கன்னா எப்பேற்பட்ட வெடிப்பாக இருந்தாலும் அது சரியாயிடும். சரியாச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த நமக்கு நோய் தொற்று எதுவுமே வராது. மெயின் கால்லேருந்து தான் நமக்கு எல்லா பிரச்சனையுமே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த காலை நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ அந்த கால் வந்து ஒரு கால் வலி ஒரு இதுன்னா கூட அந்த கால் பெடிக்யூர் பண்ணும்போது மசாஜ் பண்ணுவாங்க. உங்களுக்கு அதில் நல்ல மசாஜ் கிடைக்கும். அந்த மசாஜ் பண்ண ரத்த ஓட்டங்கள் நல்லா வரும். அந்த ரத்த ஓட்டம் எவ்வளோ நல்லா இருக்கோ அவ்வளோ கால் ஹெல்த்தியாக இருக்கும். நல்லாவும் நமக்கு அந்த கால் வலி, அந்த வீக்கம் எதுவுமே வராது. ஸோ அந்த வெடிப்புகள், அந்த கால் வீக்கம் அதெல்லாம் வந்து இந்த பெடிக்யூர் பண்ணுறதுனால நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து பெடிக்யூர்ன்றது அது எதுக்கு பண்ணுறோன்னே தெரியாமல் இருக்காங்க. ஆனால் அது மந்த்லி ஒன்ஸ் மட்டும் பண்ணாங்கன்னா எல்லாருக்குமே ஹெல்த்து இஷ்யூ இருக்கிறவங்களுக்கு கூட அந்த பெடிக்யூர்ன்றது ரொம்ப நல்ல விஷயமா அவங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் அந்த ஒரு சலூனுக்கு போகும்போது அந்த பெடிக்யூர் பண்ணிங்கன்னா நல்ல ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அந்த பாதத்தில் சுடு தண்ணியில் வச்சு அவங்க வாஷ் பண்ணுறது, அந்த நெயில் கட் பண்ணுறது, க்ளீனிங்கு, அந்தமாரி அதில் நிறைய ப்ராசஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 45 மினிட்ஸ் அந்த சர்வீஸை பண்ணுவோம் நாங்கள். உங்களுக்கு அடுத்த எபிசோட் வரும்போது அந்த பெடிக்யூர் எப்படி பண்ணுறாங்க, என்ன அதில் என்ன இருக்குது, அதில் எல்லாமே உங்களுக்கு நான் காட்டுறேன் நான். ஸோ பெடிக்யூர்ன்றது ஒரு முக்கியமான சர்வீசஸ். அதை நீங்கள் வந்து ஒரு சலூனுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக பண்ணணும். அது பண்ணிங்கன்னா உங்கள் ஹெல்த்துக்கும் நல்லது, எல்லா இதுக்கும் நல்லது. அது நீங்கள் எல்லாருக்கும் சொல்லலாம், அந்த பெடிக்யூர் பண்ணுறதுனால என்ன நன்மைகள் வருதுன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பெடிக்யூர் பண்ணும்போது நமக்கு ஃபுல் இதுக்கு மசாஜ் கொடுப்போம். அந்த மசாஜ் கொடுக்கறதுனால வெரிகோஸ் ப்ராப்ளமு, உங்களுக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் ப்ராப்ளமு, அந்த மாதிரி எது இருந்தாலும் வெறும் பாதம் மட்டும் நாங்கள் பண்ண போகிறது கிடையாது. அந்த கால் கண்ணு வரைக்கும் நாங்கள் அந்த நீஸ் வரைக்குமே அந்த மசாஜ் பண்ணுவோம் நாங்கள். அந்த மசாஜ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன்ஸ் உங்களுக்கு வந்து எப்பயுமே நல்ல சீரான ஒரு பிளட் சர்க்குலேஷன் வரும்போது பாடியிலையும் அது நல்லாயிருக்கும். உங்களுக்கு கால் இன்றைக்கி எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை என்னென்னா கால் வலி தான். ஸோ அந்த கால் வலி எல்லாமே இந்த பெடிக்யூர் பண்ணும்போது நல்ல மசாஜ் கொடுத்து அவங்க அந்த காலை பண்ணும்போது உங்களுக்கே தெரியும் அதோட இது எப்படி ரிசல்ட் எப்படி இருக்கும்ன்ட்டு. மந்த்லி ஒன்ஸ் ஒரு பெடிக்யூர் மட்டும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேறு எந்த ட்ரீட்மெண்ட்டுமே உங்களுக்கு தேவை கிடையாது காலுக்கு. நீங்கள் அது ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்க்க ட்ரை பண்ணவங்களுக்கு அதை பற்றி நல்லா தெரியும். ஸோ அது ஒரு அவேர்னஸ் வரணும் எல்லாருக்குமே. அந்த பெடிக்யூர்ன்றது ஒரு ஹெல்த்து சம்மந்தப்பட்ட ஒரு இதுன்ட்டு அந்த அவேர்னஸ் எல்லாருக்குமே வரணும். அதனால தான் அந்த பெடிக்யூரை பற்றி நான் உங்களுக்கு விலாவரியாக சொல்கிறேன். நான் நெக்ஸ்ட் எபிசோடில் நம்ம அதை எப்படி செய்கிறாங்க, அந்த பெடிக்யூர் பண்ணுறது எப்படி எல்லாமே உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இந்த நெக்ஸ்ட் எபிசோட் வரும்போது உங்களுக்கு அடுத்த ட்ரீட்மெண்ட் பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம பெடிக்யூரை பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ வந்து மெனிக்யூருன்றது கைக்கு, மெனிக்யூருன்றது அவ்வளோ முக்கியமான ஒரு சர்வீசஸ். ஆக்சுவலாக சர்வீஸுன்றத விட கை நகம்ன்றது அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அந்த நகத்தை வந்து க்ளீன் பண்ணி அதை வந்து ஷேப் பண்ணி அதுக்கு நெயில் பாலிஷு, நெயில் ஆர்ட்ஸு, அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஒரு கைன்றதுல வந்து நம்ம அந்த கையை எப்படி இது பண்ணுறோன்றது நமக்கு அதை பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும். ஸோ பெடிக்யூர் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி மெனிக்யூரும் முக்கியம். ஒரு பார்லருக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த பெடிக்யூரும் மெனிக்யூரும் எல்லாருமே பண்ணணும். அதுதான் என்னோட இது. ஸோ அந்த பண்ணுறதுனால எல்லாருக்குமே அந்த பெடிக்யூர் மெனிக்யூர்ன்றது நிறைய பேருக்கு தெரியாது.
ஏதோ கைக்கு பண்ணுறாங்க. ஒரு மேரேஜ்னாலும் சரி, ஒரு மேரேஜுக்கு மெயினாக என்ன பண்ணுவோன்னா சர்வீசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபேஷியல் எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி பெடிக்யூரும் பண்ணுவோம், மெனிக்யூரும் பண்ணுவோம் எல்லா ப்ரைடுக்கும் க்ரூமுக்குமே. ஏன்னா அதுவும் முக்கியமான ஒரு இது. ஒரு கல்யாணத்தில் நம்ம கை அழகாக வச்சுக்கிறது, காலும் பாதமும் தெரியலனாலும் அந்த பாதத்தை அழகாக வச்சுக்க காட்டுறது தான் நல்லது. ஸோ ஒரு கல்யாண பொண்ணோ ஒரு கல்யாண பையன் யாராக இருந்தாலுமே அந்த பெடிக்யூர் மெனிக்யூருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதை நீங்கள் பண்ணிங்கன்னா அது வந்து ஒரு நல்ல அழகும் கொடுக்கும், ஹெல்த்தும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மெனிக்யூருக்கு கைக்கு ஷேப் பண்ணி அந்த டெட் ஸ்கின்ஸு அதெல்லாமே ரிமூவ் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு காலுலேயுமே டெட் ஸ்கின்ஸுன்றது நிறைய இருக்கும் எல்லாருக்குமே. அந்த தண்ணியில் அவங்க ஊற வச்சுட்டு அந்த சோக் பண்ணி பாலிஷ் பண்ணி பண்ணும்போது அந்த டெட் ஸ்கின்ஸு எல்லாருக்குமே இருக்கும். அது வந்துடுச்சுனாலே எல்லார் காலுமே சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ பெடிக்யூரும் முக்கியம், மெனிக்யூர்லேயும் டெட் ஸ்கின்ஸ் வரும். அதுலேயும் அந்த கையில் வந்து டெட் ஸ்கின்ஸு அந்த உள்ளே இருக்கிற இதெல்லாம்னா நகமும் நல்லா வளரும், ஹெல்த்தியாக வளரும் நகம்லாம் மெனிக்யூர் பண்ணுறதுனால. இப்போது பண்ணாமே அப்படியே விட்டுட்டோம்னா அந்த டெட் ஸ்கின்ஸ் என்ன பண்ணும்னா நகத்தை வந்து உடச்சிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் வளர்ந்தா கூட அது உடஞ்சிடும். நீங்கள் மெனிக்யூர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து டெட் ஸ்கின்ஸ் எல்லாம் எடுக்கிறதுனால உங்களுக்கு அந்த நகமும் நல்லா ஹெல்த்தியாக வளரும். ஸோ ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் தான் நமக்கு வந்து நிறைய விஷயத்தை நம்ம வந்து பார்க்கணும். அந்தமாரி இருக்கும்போது பெடிக்யூர் மெனிக்யூர்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு சர்வீசஸ். ஒரு சலூன்ஸ்க்கு போனால் எல்லோரும் சலூன்ஸ்க்கு போனால் சர்வீசஸ் இது ஃபேஷியல் பண்ணுறது அதில் தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனால் பட் பெடிக்யூரும் ஒரு முக்கியம், மெனிக்யூரும் முக்கியன்றது எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போது பெடிக்யூரும் மெனிக்யூருன்றது எவ்வளோ முக்கியமான இதுன்னு சொல்கிறது நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க இப்போது. ஸோ இதே மாதிரி நல்ல ஒரு முக்கியமான ஒரு பியூட்டி டிப்ஸோடு உங்களை நெக்ஸ்ட் எபிசோடில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.